இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் ஆன்மீக சுற்றுலாவை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மூத்த குடிமக்கள் தெய்வீக திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் சுற்றுலா பயண திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. புரட்டாசி மாதத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.